சீமானை யாராவது பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னால் அவங்க மேலே வந்து மான நஷ்ட வந்து போடுவாங்களாம் சீமானை வந்து பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னால் வலிக்குதுல்ல அப்போ என்னை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு பார்த்தீங்கனால வருஷமாக சொல்லிட்டுருக்கிறதுக்கு எனக்கு வலிக்காதா ம் சீமான் கூட பல தொடப்பக்கட்ட நாய்ங்க இருக்குதுங்க அந்த நாய்ங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா போய் சேனல் சேனலாக உக்காந்துங்கன்னு சீமானுக்கு வக்காலத்து வாங்கினு அவங்க கர்நாடகாவில் இத்தனை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க அத்தனை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு என்னை பற்றி அவதூறு பரப்பிக்கிட்டே உட்காந்துன்னு இருக்கிறாங்க இந்த தொடப்பு கட்டை எங்களுக்கெல்லாம் கேட்குறேன் உங்களுக்குலாம் அக்கா தங்கச்சியே கிடையாதாடா ஆ உங்கள் அக்கா தங்கச்சிங்களுக்கெல்லாம் இப்படிலாம் தான் இப்படி தான் உட்காந்து பேசிகிட்டு இருந்துருப்பீங்களா தூ வெக்கட்டை நாய்ங்களா ஒரு பொண்ணு தமிழ் பொண்ணு தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டு பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது போன வாரம் வரைக்கும் அந்த பொண்ணை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு கெக்க கேன்ட்டு போகிறான் உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சியே கிடையாதா ஆ இவ்வளோதான் இவ்வளோதான் நாடா ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து நீங்கள்லாம் காப்பாற்றுறது சீமான் கூட இருக்கிற அத்தனை நாய்களுக்கும் சொல்றேன்னு இந்த போர் இன்னும் முடியல இந்த போர் இன்னும் முடியல என்னை பத்தி அவதூறாக யார் யாரெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்களோ அத்தனை பேர் மேலேயும் வான நஷ்ட வழக்கு நான் போட தான் போறேன் ஓகே அதனால் எல்லாரும் தயாரா இருந்துக்கோங்க பேசும்போது நீங்களாம் தயாரா இருந்துக்கோங்க பெரிய ஒரு தொகையை நீங்களாம் எனக்காக கொடுத்தே கொடுக்கணும் ஏன்னா பிள்ளையோட வாழ்க்கைன்னு அவங்களுக்கு அவ்வளோ விளையாட்டா போச்சாடா அவ்வளோ விளையாட்டா போச்சா ம் அவெலாம் ஒரு ஆம்பிளையாடா தூ அவலாம் ஒரு ஆம்பளைடா சீமான்னு விசாரணை கூப்பிட்டா தனியாக வர்றதுக்கு துப்பில்லை மொத்த கட்சிக்காரங்களையும் வச்சிக்கினா உட்காந்துன்னு ஃபிலிம் காட்டின்னு உட்காந்துன்னு இருக்கிறான் அவனெல்லாம் ஒரு தலைவன் சொல்லிட்டு இருக்கிறீங்களா போகிற உச்சத்தில் இருக்கும்போது மதுரில் ஒரு மாதம் கூட்டி வச்சுட்டா அவன் என்னடா பண்ணான் என்னடா பண்ண அவன் மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட மாட்டேன் அந்தாலும் விஜயலட்சுமிக்கு உட்காந்து பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தேனம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எதுக்கெண்ண நீ வந்து மார்ச் வந்து ஆகஸ்ட் வரைக்கும் விஜயலட்சுமிக்கு மாதம் ரூபாய் போட்டு அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு கூட துப்பு இல்லை பற்றி உட்காந்து அவதூறு பேசிட்ருக்குறீங்களா எல்லாருக்கும் சொல்லிடுறேன் ஓகேயா நீங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிற பாவத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டில் எல்லாரும் ஃபேஸ் பண்ணவர்தான் போகிறீங்க சீமானுக்கும் சொல்லிக்கிறேன் ஏதோ இந்த போர் முடிஞ்சு போச்சு நான் சுப்ரீம் கோர்ட் போனேன்னா ஓடியே போயிட்டா அப்படின்னு நினச்சிட்டு அட்டவே ஆட்டவே இப்போ தான் போர் தொடங்கியிருக்குது எப்போ நீ வந்து ப்ரெஸ் முன்னாடி என்ன பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னியோ அன்றைக்கே வந்து நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் அதனால் சுப்ரீம் கோர்ட்டில் நீ எப்படி திணற போகிற அப்படின்றது வந்து நீ பார் ஓகே ஸோ மீடியா தயவு செஞ்சு இதை டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் யாராவது என்னை பற்றி அவதூறாக உட்காந்துன்னு பேசுனீங்கன்னா உறுதியாக அவங்க மேலே டெஃபமேஷன் கேஸ் வரும் ஓகேயா ஸோ மீடியா தயவு செஞ்சு இது கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் அங்கே இருக்கிற சீமானுக்கு சீமானுக்கு நிறைய நாய்ங்க இருக்குது இல்லையா அந்த நாய்ங்கெல்லாம் கொஞ்சம் இந்த வீடியோவை பார்க்கட்டும் வணக்கம்